அதிமுக வந்து சட்டசபையிலேருந்து வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. அங்கே உள்ள காரசாரமான விவாதங்கள் நடந்ததாகவும் எடப்பாடி அவர்கள் பேசும்போது முதல்வர் அவர்கள் பதில் சொல்லவே ரொம்ப தடுமாறியதாக சொல்லப்படுது. அதை பற்றி
முதலமைச்சருடைய உரை அப்படின்றது கரூர்ல நடந்த அந்த ஒரு பெரும் அசம்பாவிதத்திற்கு எந்த விதத்திலுமே வந்து நாங்க பொறுப்பேற்க மாட்டோம், திமுக அரசு பொறுப்பே கிடையாது, காவல்துறை பொறுப்பே கிடையாது, எல்லா தவறும் யார் மேலாம் விஜய் மேலும் அந்த கட்சி மேலும் தான் சொல்றாங்க. சரி, நீங்க சொல்றதுக்கே வரலாம். அப்ப அவரை கைது செய்யாமல் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பை தவற விட்டது யார்? ஆனா இவங்க விஜய் தரப்புல செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, முன்னாடி அஜித்துடைய வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்தினாங்க. அப்ப இவங்க கேட்டது எஸ்ஐடி இருக்கும்போது சிபிஐ எதற்குன்னு சொல்லிட்டு. இப்ப அதே எஸ்ஐடி போடுறப்ப நீங்க என்ன பண்றீங்க? சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இல்ல சிபிஐக்கு மாத்துங்கன்றீங்க.
லேட்டாக வந்தது தான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் நடவடிக்கையே எடுக்கலையே.
லேட்டா வந்து விஜய் அலோவ் பண்ணது யார் தப்பு? லேட்டா வரவரை வந்து நீங்க என்ன உங்க போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு பஸ்ஸை மறைக்க முடியாதா? அவங்கன்னா அப்படியே ஏத்தின்னு வந்துருவாங்களா மேல? அந்த அளவுக்கு தைரியமானவங்களாம் தவெக வந்து கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தாவேக்கெல்லாம் வந்து போலீஸ்க்கு ரொம்ப பயப்படுது. நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா எஃப்ஐஆர்ல பேருக்குன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் இத்தனை நாள் தலைமறைவா இருப்பாரா? எப்படா சிபிஐக்கு போச்சுன்னா அப்பதான் தலை வெளியே வருது.
கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு Sticker ஒட்டியிருக்காங்க. நேற்று வந்து கருப்பு பட்டை அணிஞ்சிட்டு அதிமுகவினர் வந்தாங்க. அதுக்கு சபாநாயகர் கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு என்ன ரத்த கொதிப்பா அந்த மாதிரியெல்லாம் கேட்கறது வந்து ஒரு சபாநாயகராக அவர் செயல்படுறார்.
இவரை போல வந்து எதிர்கட்சியினர் அநாகரிகமாக நடத்தக்கூடியவங்க, கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு சபாநாயகரை நான் பார்க்கவே இல்லை. ஆனா இதை அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்ப திமுக ஏன் ஒரு சபாநாயகர் ஆச்சுன்னா, இவரை விட சிறப்பா ஒருத்தர் வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது, நம்மளை காப்பாற்ற முடியாது, சட்டமன்றத்துல ஒருத்தர் வந்து தேவை இல்லையா, அந்த தேவைக்காக இவரை பயன்படுத்திக்கிறாங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடு இது நடந்ததுக்கு நீங்கள் அன்னைக்கு நைட்டே நீங்கள் ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
அதாவது வெளிநாடு துபாய் செல்லவிருந்த அண்ணன் உதயநிதி வந்து பார்த்தா மறுபடியும் துபாய் போயிட்டாரு. இந்த பக்கம் வந்து உடனே உடனே முதலமைச்சர் வந்து போயிட்டாரு. இதை விட உடனே உடனே பாடிகளை வந்து டிஸ்போஸ் பண்ண நினைக்கிறீங்க, கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ அவசரம் உங்களுக்கு ஏன்?
அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்களே, ஒரு 4, 4, 5 மருத்துவர்கள் சேர்ந்து தனித்தனியாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை நீங்க நைட்டோ நைட்டா பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான்.
நைட்டு எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த லைவை வந்து கட் பண்ணுறாங்க. இது வந்து சரியான போக்கா?
இவங்க தான் கருத்துரிமை காவலர்கள். நாங்க வந்தா சட்டமன்றம் நடக்கிறது எல்லாத்தையும் லைவா காட்டுவோம்னு சொன்னவங்க.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு advocate prathap சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் அதிமுக வந்து சட்டசபையிலேருந்து வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. அங்கே உள்ள காரசாரமான விவாதங்கள் நடந்ததாகவும் எடப்பாடி அவர்கள் பேசும்போது முதல்வர் அவர்கள் பதில் சொல்லவே ரொம்ப தடுமாறியதாக சொல்லப்படுது. அதை பற்றி
நேற்றைக்கு கரூர் விஷயம் பத்தி பேசினது, அதாவது முதலமைச்சருடைய உரை அப்படின்றது கரூர்ல நடந்த அந்த ஒரு பெரும் அசம்பாவிதத்திற்கு எந்த விதத்திலுமே வந்து நாங்க பொறுப்பேற்க மாட்டோம், திமுக அரசு பொறுப்பே கிடையாது, காவல்துறை பொறுப்பே கிடையாது, எல்லா தவறும் யார் மேலாம் விஜய் மேலேயும் அந்த கட்சி மேலேயும் தான் சொல்றாங்க.
ம்.
சரி, நீங்க சொல்றதுக்கே வரலாம். காவல்துறை வந்து எச்சரிச்சாங்க இல்லையா, உள்ள வரும்பொழுது போகாதீங்க, போனா இன்னும் கூட்ட நெரிசல் வரும், இங்கேயே பேசுங்கன்றதால முதலமைச்சர் சொல்றாரு.
ம். ம்.
அதையும் மீறி ஒருத்தர் போறாருன்னா அவரை கைது செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கா இல்லையா?
ம்.
நிச்சயமா கைது செய்யலாம். காவல்துறையோட உத்தரவெல்லாம் மதிக்கல அப்படின்னா காவல்துறையோட உத்தரவை மதிக்காத விஜயை நீங்க கைது செய்திருக்கணும்.
ம்.
அதை நீங்க கைது பண்ணல. அப்ப போக விட்டு வேடிக்கை பார்க்குறீங்கன்னா நீங்க யாரு?
ம்.
அவர் உங்களுடைய உத்தரவை மதிக்கல அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே நீதி தான். விஜய்க்கு ஒரு சட்டம், சாமானியனுக்கு ஒரு சட்டம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சட்டம், ஸ்டாலினுக்கு ஒரு சட்டம், அப்படிலாம் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். நீங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறீங்க, அந்த உத்தரவுக்கு வந்து விஜய் இணங்கல அப்படின்னு நீங்க கைது பண்ணிருக்கணும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லா குற்றத்துக்கும் காரணம் விஜய் தான் சொல்றீங்க இல்லையா? அப்போ அவரை கைது செய்யாமல் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பை தவற விட்டது யார் என்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? இல்லை. ரெண்டாவது, மாத்தி மாத்தி இவங்க கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்டு, அதாவது செந்தில் பாலாஜி கொடுத்த பிரஸ் மீட்னால ஒரு பிரஸ் மீட்டாவே பார்க்கல. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு தெரியல, நீங்க அந்த இஷ்யூக்கு ஏன் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறீங்கன்னு தெரியல. உங்க மேல குற்றம் சுமத்துறாங்கன்னா நீங்க அதை நீதிமன்றத்தில் போய் நிரூபிங்க. நீங்க கூப்பிட்டு பிரஸ் மீட் கொடுக்கறதுல முதல்ல உடன்பாடு கிடையாது. ரெண்டாவது, உங்க விஜய் தரப்புல வந்து இன்றைக்கு சிபிஐக்கு போனது, அந்த பாதிக்கப்பட்ட தரப்புல சிபிஐக்கு போனது, அந்த வழக்கை உச்சநீதிமன்றமே சிபிஐக்கு மாத்திருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்களும் அந்த கட்சியிலும் குற்றம் சாட்டக்கூடியது இந்த திமுக அரசையும் இந்த காவல்துறையும். அப்போ யார் மேல காவல்துறை யார் மேல குற்றம் சுமத்துறமோ அவங்களே விசாரிக்கிறது ஒரு சரியான ஒன்றா இருக்காது. ஆனா இவங்க விஜய் தரப்புல செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, முன்னாடி அஜித்துடைய வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்தினாங்க.
ம்.
அப்ப இவங்க கேட்டது எஸ்ஐடி இருக்கும்போது சிபிஐ எதற்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதே எஸ்ஐடி போடுறப்ப நீங்க என்ன பண்றீங்க, சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இல்ல சிபிஐக்கு மாத்துங்கன்றீங்க.
சிபிஐ.
அப்போ இந்த விஜயுடைய கட்சியில ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் கிடையாது. அது ஒரு குழப்பமும் ரசிகர்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா எந்த தவறு நடந்தாலும் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது.
ம்.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தானுங்க, யாரை சொல்லலாம் தப்பு? குடிச்சவனை சொல்லலாமா? குடிச்சவன் தான் கொழுப்பேற்று போய் குடிச்சான், அதனால தான் செத்துட்டான், சரி ஓகே. செத்தவனுக்கு நீ ஏன் கொடுக்குற 10 லட்சம்?
ம்.
குடிச்சு கொழுப்பேற்று போய் செத்துட்டான். அப்போ அவங்க குடும்பத்துக்காக நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரம், பொருளாதாரம், கல்வி இதெல்லாம் ஞாபகம் வச்சு கொடுக்குறீங்கன்னா ரைட் ஓகே. ஆனால் அதுக்கு நம்ம வந்து இவங்களை காரணம் சொன்னால் ஏற்றுப்பாங்களா? இல்லைங்க. அதை வந்து அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? நம்மக்கிட்ட தான் வந்து மது தடுப்பு பிரிவுலாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த பிரிவுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அங்கிருந்த அந்த திமுகவோட எம்எல்ஏ மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. இதெல்லாம் இவர் தெரிஞ்சுதான் நடந்துச்சு. அப்போ அந்த உயிர்கள்லாம் உங்களுக்கு உயிராக தெரியலையா? அப்போ அவங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அப்போ கள்ளச்சாராயத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவானுங்க, மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவானுங்கன்னா அவன் மட்டுமே கொழுப்பேத்து போய் குடிச்சிட்றான் அப்படின்னா நீ ஏன் தடுக்கல? விக்ரம் நீ ஏன் தடுக்கலன்னா நீங்க தடுக்க மாட்டீங்க. ஏன்னா அவன் விக்ரம் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகார வர்க்கம் புரிய யாரோ எம்எல்ஏவோ எம்பியோ ஈவன் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸுமே கூட வந்து அவன் கட்டிங் கொடுத்து அவன் வந்து சரி பண்ணிடுறான்.
ம்.
இதுதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நான் பொறுப்பேற்க மாட்டேன், ஒரு மரணம் நடந்தால் நான் பொறுப்பேற்க மாட்டேன்னா அது ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சு. ஒரு முதலமைச்சர், இப்போ அஜித்துடைய மரணத்தை எடுத்துங்க நீங்க.
ம்.
அஜித் மரணத்துக்கு முதலமைச்சர் தான் நேரடியான ஒரு நபர்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம், வேணாம், அது கிடையாது. ஏன்னா அவன் யாருன்னே அவருக்கு தெரியாது.
ம்.
ஆனா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தவறு செய்யும் பொழுது உங்களை தான் பாதிக்குது. நீங்க சாரிமான்னு கேட்டீங்க, ஏன் சாரி கேட்குறீங்க?
ம்.
உங்களுக்கு கீழே இருக்கிற காவல்துறை, நீங்கள் தான் வந்து காவல்துறையினுடைய பொறுப்பு அமைச்சர், அப்ப நீங்க சாரி கேட்குறீங்க. அப்போ இத்தனை உயிர்கள், 41 உயிர்கள் போயிருக்கு அப்படின்னா தவெக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல ஒண்ணு கூட உண்மை கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, இவங்க வைக்கிறாங்களா குற்றச்சாட்டு, செந்தில் பாலாஜியோட டீம் உள்ள இறங்கி கத்தி எடுத்து முதுகுல வெட்டானுங்க, மயக்க மருந்து கொடுத்துட்டானுங்க, அடிச்சுட்டானுங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்க, அதெல்லாம் பொய்.
ம். ஆசிட் அடிச்சாங்க.
நம்ம அதை வந்து ஒரு அளவெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
ம்.
நீங்க என்னதான் வந்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சாலுமே வந்து கிட்டத்தட்ட வந்து அதை நான் வந்து பொய்ன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஆனா அவங்க எழுப்பக்கூடிய சந்தேகங்கள் எதுவுமே வந்து நியாயம் கிடையாதுன்னு சொன்னா கிடையாது. ஏன்னா ஆதவர்ஜுன் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் எங்களை எங்கேயுமே வரவேற்கல போலீஸு, கரூர்ல மட்டும் எங்களை வரவேற்கிறாங்க போலீஸு.
ம். ம்.
அதே போலீஸ் தான் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது நன்றி தெரிவிக்கிறாரு.
ம்.
பிறகு அவரே வந்து காவல்துறை கைகள் என்ன கட்டப்பட்டிருக்கான்னு கேட்கிறாரு.
ம்.
அப்போ அங்கே ஒரு இஷ்யூ நடக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. அளவுக்கு மீறி கூட்டம் வர்றான், போலீஸ் என்ன சொல்றாங்க, விஜய் செந்தில் பாலாஜி சொன்ன வார்த்தை ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் கிடையாது, கட்டுப்பாடற்ற கூட்டம்.
கட்டுப்பாடு. ம்.
சரி, கட்டுப்பாடாத கூட்டத்துக்கு நீ ஏன் பர்மிஷன் கொடுக்குற, ஏன் அவனை உள்ள நுழைய விடுற?
ம்.
இப்போ நீங்கள் அரசியல் கட்சியோட மாநாடு நடக்குதுன்னா திருச்சியிலையோ மாமல்லபுரத்துலையோ எங்க மாநாடு நடக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கூட்டம் வருது அப்படின்னா டோல்கேட்டே போலீஸ் என்ன பண்ணுவாங்க, எல்லா வண்டியும் மறிச்சிட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க, திரும்பி போங்க, நாட் அலௌடுன்றவாங்க.
ம். ம்.
இது எல்லாம் நடக்கிற வழக்கம் தான். அப்போ டோல்கேட்டில் இத்தனை வண்டி என்ட்ரி ஆகுதுன்ற உங்களுக்கு தெரியுது, இத்தனை மாவட்டங்கள்லேருந்து உங்களுக்கு வராங்க. இது இன்னொன்று சொல்கிறாங்க, விஜய் பின்னாடியே கார்கள் நிறைய பைக்குகள்லாம் கூடவே வந்துச்சு, கூட வருது தெரியுது இல்லை, ஏன் அலோவ் பண்ணுற, அவனை தடுத்து நிறுத்து.
ம்.
விஜய் வண்டியை மட்டும் அலோவ் பண்ணிட்டு நீங்கள் தடுத்து நிறுத்துங்க. அதையும் விஜய் மீறி உள்ளே போனால் அவரை கைது பண்ணுங்க. குறைந்தபட்சம் ஏன் எஃப்ஐஆர் போடல விஜய் மேலே இது வரைக்கும்?
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், விஜய் வந்து ரிமாண்ட் பண்ணுங்க, 15 நாள் உள்ள உட்கார வைங்கன்னா சொல்லலை நான், அப்படிலாம் பண்ணவும் முடியாது அந்த அளவுக்குலாம். ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் அவங்களை பகச்சிக்க விரும்பல. ரெண்டாவது, விஜய் வந்து இவங்க எப்படின்னா நமக்கு பயன்படுத்தலாம். விஜய் இப்போ ஓட்டு பிரிக்கிற வேலையை பார்த்துன்னு இருக்காரு.
ம்.
அவர் வந்து ADMK கூட்டணிக்கு போனால் திமுக வாஷ் அவுட் ஆகும், அது திமுகக்கே தெரியும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பகச்சிக்கணும்? இப்போ நான் என்ன சொல்றேன், நாளைக்கு விஜய் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா விஜய் சும்மா இருப்பாரா? எங்கேயுமே ஆதரவு இல்லை. இன்னைக்கு பெரிய ஆதரவு வந்து அவருக்கு பாஜகவும் அதிமுகவும் தான் பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ பண்ணக்கூடியவங்க அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா திமுக வாஷ் அவுட் ஆகும். நம்மளா எதுக்கு ஒருத்தரை பகச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு திமுக இது வரைக்கும் அவர் மேல குறைந்தபட்சம் எஃப்ஐஆர் கூட போல.
ம்.
அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனே கேட்கிறாரு இல்லையா, இல்லை நீங்களும் விஜய் அவர்களும் என்ன உள்கூட்டணி வச்சிருக்கீங்களா, அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு கேட்கறாரு இல்லையா? இவ்வளோ கேட்டுமே உங்களுக்கு வந்து சூடு வரலையா, அவர் மேலே வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டீங்க? போட மாட்டாங்க. அவர் வந்து அந்த கூட்டணிக்கு போகக்கூடாதுன்றதுல திமுக ரொம்ப உறுதியா இருக்கு. நான் தான் திரும்பி சொல்றேன், விஜய் அதிமுக கூட போனா திமுக வாஷ் அவுட்டு.
ம். ம்.
ஸோ இது போன்ற பல தேர்தல் கணக்குகளாக வச்சுக்கிட்டு முடிஞ்சளவு நமக்கு கை மட்டும் காமிச்சு விட்டுடலாம் விஜய் மேலே, நம்ம எஃப்ஐஆரும் போட தேவையில்லை. எப்படியும் இன்னும் ஒரு 3-4 மாதம் தான் எலெக்ஷனுக்கு, ஒரு 5-6 மாதம் தான் வச்சுங்களேன். அதுக்குள்ளே நம்ம எதுக்கு நமக்கு எதிராக ஒரு சக்தியை வளர்க்கணும்? இப்போ மாற்றம்னு சொல்லிட்டு வந்த கமலஹாசன் என்ன பண்ணாரு? திமுகவில் போய்ட்டு ஐக்கியமாயிட்டாரு.
ம்.
ஐக்கியமானது இல்லாமல் திமுகவை போல புனிதமான கட்சி எதுனா இருக்கான்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாரு. அதை நீங்கள் அவர் போயிட்டுலாம் புரிஞ்சுக்கினீங்கன்னா அந்த புரியுற மொழியில் நமக்கு போட்டார்னா இன்னும் புரியும்.
ம். ம்.
பட் குழப்பமாகவே கிட்டத்தட்ட அதான் சொல்ல வர்றாரு அவர். திமுக போல புனிதமான கட்சி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த மாதிரி விஜயை ஒன்று மாற்றலாம், இல்லைன்னா ஓட்டு வேலைக்கு பயன்படுத்தலாம். எது நம்ம ஒருத்தரை வளர்த்து விடுறது அப்படின்றதுல திமுக குறியா இருக்கு.
இப்போ நேத்து பேசும்போது முதல்வர் அவர்கள் சொல்றாங்க, இந்த ஸ்டாம்பேட நடந்ததுக்கு காரணம் வந்து விஜய் அவர்கள் லேட்டா வந்தது தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது பல யூடியூபர்கள் பேசிட்டாங்க, செந்தில் பாலாஜி அவர்களும் பேசியிருந்தாங்க. ஆனா நீங்க லேட்டா வந்தது தான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது நீங்க நடவடிக்கையே எடுக்கலையே.
அதுதான் நான் கேட்குறேன், லேட்டாக வர ஏங்க நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க?
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபர்ஸ்ட் நாள் கூட்டம் போட்டார் இல்லையா, ஃபர்ஸ்ட் நாள் மக்கள் சந்திப்பில் வந்து அன்னைக்கு பெரம்பலூர் போக வேண்டியதில்லை, அவர் அதை ரத்து பண்ணிட்டார்.
ம். ஆமா.
ஏண்டானா வந்து அங்கே போக முடியல, கூட்டம் இருக்குதுன்றதுனால ரத்து பண்ணிட்டா.
ம்.
கிட்டத்தட்ட அங்கே காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க வேணாம் ரொம்ப லேட்டாக சொல்லிட்டு.
ம்.
லேட்டாக வந்து விஜய் அலோவ் பண்ணது யார் தப்பு? லேட்டாக வரவரை வந்து நீங்கள் என்ன உங்கள் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு பஸ்ஸை மறைக்க முடியாதா? அவங்கன்னா அப்படியே ஏற்றின்னு வந்துடுவாங்களா மேலே? அந்த அளவுக்கு தைரியமானவங்களாம் தவெக வந்து கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தாவேக்கெல்லாம் வந்து போலீஸ்க்கு ரொம்ப பயப்படுது. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா எஃப்ஐஆர்ல பேர் இருக்குன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் இத்தனை நாள் தலைமறைவாக இருப்பாரா? எப்படா சிபிஐக்கு போச்சுன்னா அப்பதான் தலை வெளியே வருது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு போலீஸை பார்த்தால் பயப்படக்கூடியவர்கள், போலீஸ்னாலே வந்து ஓடக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள்
கைது பண்ணிட்டா எங்களோட கௌரவம் போயிரும்னு பேசுறாங்க.
என்ன என்ன 41 பேர் செத்து போயிருக்காங்க. அதை விட உங்களுக்கு என்ன கௌரவம், என்ன கௌரவம் உங்களுக்கு, வெங்காயம் கௌரவம்.
ம்.
அதெல்லாம் வந்து தங்களை இந்த புஸ்ஸி ஆனந்த் இன்னொன்று பண்ணார் ஒன்று, இந்த தப்புக்கெல்லாம் நான் காரணம் கிடையாது, இதெல்லாம் நடந்தாதான் கரூர் மாவட்ட செயலாளர் தான் காரணம்னு சொன்னார்.
மதியழகன்.
இப்படி ஒரு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க பாத்தீங்க அரசியல்ல கிடையவே கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அன்புமணிக்கு அப்புறம் இவர் தான் சொல்றாரு. அன்புமணி இவர் சொன்னார், கல் எடுத்து வச்சவங்களாம் என் கட்சிக்காரன் கிடையாது. ட்ரெயின்ல இந்த பெருங்களத்தூர் ஆண்ட ஏதோ போராட்டம் பண்ணாங்க சொல்லிட்டு கல் எடுத்து வச்சாங்க பாமக காரங்கெல்லாம்.
ம். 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 ம்.
கல் எடுத்து வச்சவங்களாம் என் கட்சிக்காரன் கிடையாது, அவர் கைவிட்டு போனார். அதுக்கப்புறம் இப்படி ஒரு செய்தி இப்பதான் கேட்கறேனே, அவனா வந்து தப்பு பண்ணா வந்து நான் பொறுப்பு இருக்க மாட்டேன், அவன் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு சொந்த கட்சிக்காரனை பார்த்தீங்கன்னா பலிகாடா விட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு பயப்படக்கூடிய நபர்கள் தான் விஜயை சுத்தி இருக்கும் பொழுது இவங்க எச்சரிச்சிருந்தா, இவங்க கடுமையாக எச்சரிச்சிருந்தா அவர் வந்திருக்க மாட்டார். ஏதோ ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், மூத்த பத்திரிகையாளர்ல முக்கியமான பத்திரிகையாளர் ஒருத்தர், அவர் சொல்றாரு, விஜய் கிட்ட வந்து ஒரு உள்துறை அமைச்சரோ இல்லை வந்து சாரி உள்துறை செயலாளரோ இல்லை சீஃப் செக்ரட்டரியோ பேசியிருந்தா அவர் வந்து போயிருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா விஜய் வந்து நம்முடைய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் இல்லையா, ஸோ அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ம்.
அவர்கிட்ட பேசணும்னா புரோட்டோகால் படி சீஃப் செக்ரட்டரி தான் பேசணும், இல்லை ஹோம் செக்ரட்டரி தான் பேசணும். சாதாரண எஸ்பியோ கலெக்டரோ பேசணும் அவர் கேட்க மாட்டார். இவர் வந்து பத்திரிகையாளர் சொல்லி வெளியே பேசுறாரு. எனக்கு சிரிப்பா இருக்குது. எனக்கு நான் ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான், நல்லா பண்ணக்கூடிய ஒரு நபர் தான், ஃபீல்டில் போய் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான்.
நானும் பார்த்துருக்கேன்.
எனக்கு அந்த பதிலை கேட்டு ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ விஜய் கிட்ட பேசணும் அப்படின்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி ரேஞ்சாவது இருக்கணும் அப்படின்னா இவர் என்ன, இவர் யாருன்னு தெரியல எனக்கு, விஜய் யாருன்னு தெரியல. ஒரு நடிகர்கிட்ட பேசுறதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அங்கே ஐஓ யாரோ ஒரு எஸ்ஐ சொன்னா கூட ஒபே பண்ண வேண்டிய கடமை ஒரு சாதாரண குடிமகனுக்கு இருக்கு.
ம்.
அதை விஜய் பண்ணிட்டு போறாரு. எனக்கு தெரிஞ்சு இது இவங்க மெத்தன போக்கு கூட விட்டுருக்காங்கன்றதான் சொல்லக்கூடியது. நீங்க கைது பண்ணி விஜய் நீங்க கைது பண்ணிருக்கணும், நீங்க வந்து அவரை தடுத்து நிறுத்திருக்கணும்.
ம்.
அதை நீங்க தடுத்துட்டு அதை நீங்க விட்டுட்டு இன்னைக்கு எல்லா தப்புக்கும் விஜய் மட்டும் தான் காரணம், அதை எப்படி ஏற்க முடியும்? விஜய் மீது தப்பு இருக்குதா? தப்பு இருக்குதா? யாரும் வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கல. ஆனா இதை தடுக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லை இல்லைன்றது தான் நான் என்ன சொல்றேன். இந்த தமிழ்நாடு அரசு மேல குற்றம் இருக்குன்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஆனா இந்த தமிழ்நாடு அரசின் மீது அந்த பொறுப்பை நீங்க தட்டி கழிச்சிருக்கீங்க. அந்த பொறுப்பு உங்களுக்கு எப்படி அந்த பொறுப்பு இல்லாம போச்சு? எப்படி இவ்வளவு பேர் வராங்க அப்படின்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கணும் இல்லையா?
ம்.
அந்த கூட்டத்தை நீங்க கலைஞ்சு கூட போக சொல்லியிருக்கலாம். நீங்க அவ்வளோ ஒரு மயக்க வச்சு விடுறாங்க, அவ்வளோ பண்றாங்க அப்படின்னா விஜய் நீங்க தடுத்து நிறுத்திட்டு இதுக்கப்புறம் அவ்வளோ பண்ண முடியாதுங்க, இத்தனை உயிர்கள் தாங்க முக்கியம், ஏற்கனவே நம்ம நிறைய விஷயம் பார்த்துருக்கோம் நம்ம, அப்படி இருக்கும்போது தடுத்து நிறுத்திருக்கணும்.
ம்.
அந்த ஒரு பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு எல்லா தப்புக்கும் விஜய் மட்டும் தான் காரணம்னு சொன்னா நம்ம ஏற்கல.
இன்னைக்கு வந்து கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு Sticker ஒட்டியிருக்காங்க. நேத்து வந்து கருப்பு பட்டை அணிஞ்சிட்டு அதிமுகவினர் வந்தாங்க. அதுக்கு சபாநாயகர் கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு என்ன ரத்த கொதிப்பா? அந்த மாதிரியெல்லாம் கேட்கறது வந்து ஒரு சபாநாயகரா அவர் செயல்படுறாரு.
அவர் ஒரு சபாநாயகரும் நான் பார்க்கல, திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய மூத்த உறுப்பினர் அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா சபாநாயகர்னா ஒரு மரபு இருக்குங்க, ஒரு மாண்பு இருக்குங்க.
ம்.
சபாநாயகருடைய நடவடிக்கையில நீதிமன்றம் கூட தலையிட முடியாது. சில வழக்குகள்லாம் நீங்க மேற்கோள் காட்டுறதுனால நீதிமன்றமே தலையிட முடியாது.
ம்.
ஏன்னா அது ஒரு தனி அதிகாரம் புரிந்த அமைப்பு.
ம்.
நீங்க சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீதிமன்றத்தை போய் நீங்க வழக்கு கூட சில விஷயங்களுக்கு போட முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சட்டமன்றத்துல யாரா நீதிபதினா சபாநாயகர் தான் நீதிபதி.
ம்.
நீங்க நடுநிலைமையோடு இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா திமுகவோட மூத்த உறுப்பினர்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குறீங்க. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா இது மட்டும் கிடையாது, எல்லா பேசுறதுமே வந்து எதிர்கட்சிகள் பேசினா கிண்டல் பண்றது, அவங்க உரிமையில உட்காருங்க பேசுறாங்க நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இவங்க இந்த பக்கம் தளபதி வாழ்க, சின்ன தளபதி வாழ்க, குட்டி தளபதி வாழ்க சொல்லிட்டு பேசினா அதை ரசிப்பார்.
ம்.
அப்ப அதெல்லாம் சட்டமன்றத்தில் வந்து இடம் இருக்கு, இவங்க பண்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்ல ஏற்படுறது கிடையாது. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய, எனக்கு தனிப்பட்ட முறையில அவர் பேசக்கூடியது எதிர் உடன்பாடு கிடையாது. நீங்க தென் மாவட்டக்காரர், அவரு தென் மாவட்டங்கள்ல ஜாதி கொலை நடக்கிறது கிடையாது, கொலையே நடக்கிறது கிடையாதுங்க.
ம். ம்.
நாங்கள் மறுநாளே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வெளியாகும், எத்தனை கொலைகள் நடந்தது, இவ்வளோ பேர் நடந்து பட்டியலிடுவாங்க.
நேத்து ஒண்ணு நடந்திருக்கு.
அப்போ இப்போ இவங்கெல்லாம் பாருங்க, இவங்க எப்படிப்பட்ட நபர்கள் பாருங்க. இவங்க திமுகவுக்கு ஆதரித்து பேசக்கூடிய நபர் இவரே. இவர் சபாநாயகரை தான் பார்த்தீங்கன்னா சபாநாயகருக்கு முன்னாடி இங்க தாமிரபரணி படுகொலைக்கெல்லாம் யாரு காரணம் சொல்லிட்டு பேசியிருப்பாரு. நீங்க தேடி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அவர் தான் இப்போ இந்த கட்சிக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இவர் அந்த சபாநாயகருக்கு உண்டான அந்த மாண்பை வந்து கடைபிடிக்கிறது கிடையாது. நான் இப்போ நீங்க அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் ரொம்ப ஃபேவரிசமா நடுநிலைமையாக இருப்பாங்கன்னு சொல்ல வரல. ஆனா இவரை போல வந்து எதிர்கட்சியினரை அநாகரிகமாக நடத்தக்கூடியவங்க, கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு சபாநாயகரை நான் பார்க்கவே இல்லை.
ம்.
ஆனா இதை அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்ப திமுக ஏன் இவர் சபாநாயகர் ஆச்சுன்னா, இவரை விட சிறப்பா ஒருத்தர் வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது, நம்மளை காப்பாற்ற முடியாது, சட்டமன்றத்துல ஒருத்தர் வந்து தேவை இல்லையா, அந்த தேவைக்காக இவரை பயன்படுத்திக்கிறாங்க.
ம். இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து இந்த இந்த கரூர் ஸ்டாம்பேடு இது நடந்ததுக்கு நீங்க அன்னைக்கு நைட்டே நீங்க ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பும்போது இவங்க எதிர்த்தரப்புல இருந்து மாசு அவர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து ஆட்சியர்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு தான் அவங்க எல்லாம் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க பண்ணோம் அப்படின்னு.
எந்த ஆட்சியர்? யார் ஆட்சியர்? இவரு அமைச்சர், இவருக்கு யார் ஆட்சியர்?
கரூர் இல்ல, கரூர்ல வந்து கேட்டுட்டு தான் டாக்டர்ஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது நீங்க ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், நீங்க உதாரணத்துக்கு இப்போ சனிக்கிழமை ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், சனிக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை அந்த பாடி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு வச்சுங்களேன், ஞாயிற்றுக்கிழமை பாடி கொடுக்க மாட்டாங்க, திங்கக்கிழமை தான் கொடுப்பாங்க.
ம். ம். ஆமா.
கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை வந்து போலீஸ் வந்து வாங்கிட்டு போனோம் அந்த இதுன்னு சொல்லிட்டு பல காரணங்கள் சொல்லுவாங்க.
ம்.
நான் சொல்கிறது ஒரு ஆக்சிடென்ட்டுக்கே இது மாதிரி ஒரு மர்மமான முறையில் வந்து, மர்மமான முறையில நெரிசலால் இத்தனை பிணங்கள், நான் சொல்கிறது 1 2 தான் கூட பிரச்சனை கிடையாது, 40க்கும் மேற்பட்ட 41 பேர் இறக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ விரைவாக எப்படி கொடுத்துருக்க முடியும்?
ம்.
ரெண்டாவது நைட்டில் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு தெரிஞ்சு போஸ்ட்மார்ட்டம் வந்து சூரிய ஒளியில் தான் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் சூரிய ஒளி வந்து தேவைப்படும்.
ஆமா. ம்.
ஏன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் அந்த மாதிரி ப்ரோட்டோக்கால்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் நைட்டோட நைட்டாக பண்ணுறாங்க. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடிய அந்த மேசைகளுடைய எண்ணிக்கை, இத்தனை மேசைகள் தான் இருக்குது, அப்போ நீ எப்படி பண்ண, அங்கே எப்படி பண்ணிருக்க முடியும் அப்படின்றது நியாயமான கேள்விகள்.
ம். ம்.
இது சிபிஐ விசாரணை தான் வெளியே வரணும். எனக்கு என்னன்னா இவங்க திமுக முடிஞ்ச அளவு இந்த பிரச்சனையை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியும், உடனே உடனே முடிச்சிட முடியுங்க. அதாவது வெளிநாடு துபாய் செல்லவிருந்த அண்ணன் உதயநிதி வந்து பார்த்தா மறுபடியும் துபாய் போயிட்டாரு. இந்த பக்கம் வந்து உடனே உடனே முதலமைச்சர் வந்து போயிட்டாரு. இதை விட உடனே உடனே பாடிகளை வந்து டிஸ்போஸ் பண்ண நினைக்கிறீங்க, கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ அவசரம் உங்களுக்கு ஏன்? ஏன் ஒரு எனக்கு தெரிஞ்சு நீங்க நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே ஒரு பாடி கிட்டத்தட்ட நீங்க ஒரு 4-5 நாள் கூட சரியா வச்சிருக்க முடியும்.
ம்.
அது போல ப்ரொசீஜர்லாம் உங்ககிட்ட இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இந்த வலுவான கேள்விகளை டிவிக்கு எழுப்புறாங்க இல்லையா, நீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்றத எதிர்க்கட்சி தலைவருமே எழுப்புறாரு. அந்த கேள்விகள் நியாயமானது தான். இவ்வளோ சீக்கிரம் நீங்க பண்ணதுனால தானே இந்த கேள்வியே வருது. நீங்க அதை நீங்க வந்து பொறுமை காத்து பண்ணிருக்கலாம். இல்லை நீங்க வந்து உரிய விளக்கத்தை இதுவரைக்கும் கொடுக்கலையா அவங்க. நீங்க அவங்க கேட்குறாங்களே 31 பேஜுகள் சம்திங் தான் இருக்கு அப்படின்றத சொல்றாரு.
ம்.
41 பிணங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்றது கேள்வி வருது இல்லையா?
இப்ப 41 பிணங்கள் அப்படிங்கும்போது அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்களே, ஒரு 4 4 5 மருத்துவர்கள் சேர்ந்து தனித்தனியாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை நீங்க நைட்டோ நைட்டா பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். நைட்ல எப்படி பண்ண முடியும்? நீங்க அது காலையில பண்ணிருக்கலாம், நைட்ல ஏன் பண்ண வேண்டியது? நீங்க ரெண்டாவது நீங்க பண்ணதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா? அதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியல.
ம்.
ரெண்டாவது இது போன்ற விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. குறைந்தபட்சம் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்லாம் போயிட்டு என்கொயரி, இப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் அரசு தரப்புல இருந்தாலுமே கூட நீதித்துறை சார்ந்த ஒருத்தர் போயிட்டு பார்ப்பாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு சாத்தான்குள வழக்குகள்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படிதான் கிட்டத்தட்ட.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க போய் பார்க்கவே இல்லை. இது வந்து ஒரு சரியான உரிய நடைமுறைகளை இவங்க பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய சந்தேகங்கள் நியாயமானது தான், நீங்கள் லீகலாகவே பார்த்தா கூட.
ம். ம்.
ஸோ அதுக்கு வந்து இவங்க உரிய விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா சிபிஐ வழக்கில் இப்போ சிபிஐ கண்டி திமுக மேலே சில விமர்சனங்களை வைக்கிறாங்க, சில அலிகேஷனை வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். என்னன்னா போலீஸ் வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்க தவறிடுச்சு, போலீசார் அனுமதித்து தப்பு அப்படின்லாம் சொல்றாங்கன்னா உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, அது அமித்ஷா பிடியில் இருக்கக்கூடிய சிபிஐ, அது வந்து பாசிச சிபிஐ அப்படிதான் எங்களை சொல்லுவாங்க, எல்லா தப்பும் வந்து இவங்க மேலதான் சொல்லிட்டு அப்பவும் இவங்க அப்படிதான் கை கட்டுவாங்க.
ம். ம்.
இவங்க பிண அரசியல் பண்ணக்கூடியது விஜய் பண்ணாலுமே தப்பு, திமுக பண்ணாலுமே தப்பு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து பழி சொல்லிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாருங்க, நீங்க எங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறதுன்றது யார் வாயிலிருந்து வரல, அது விஜய் வாயிலிருந்தும் வரல, திமுக கிட்ட இருந்தும் வரல.
ம். ம்.
எல்லா தப்பும் அவங்க தாங்க காரணம், இந்த பக்கம் எல்லா தப்பும் இவங்க தாங்க காரணம் சொல்லிட்டு இப்படி வந்து ஒரு இறந்த பிணங்களை வைத்துக் கொண்டு பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு அறமாவே தெரியல எனக்கு அவங்க பேசுறது.
ம். நைட் எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த லைவை வந்து கட் பண்றாங்க. இது வந்து சரியான போக்கா?
இவங்க தான் கருத்துரிமை காவலர்கள். நாங்கள் வந்தால் சட்டமன்றம் நடக்கிறது எல்லாத்தையும் லைவாக காட்டுவோம்னு சொன்னவங்க.
ம். ம்.
இவங்க ஒரு டைம் கட் பண்ணல, பல முறை கட் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் ஒரு டைம் கிடையாது.
ம்.
ஒரு சட்டமன்றத்தில் வந்து மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவங்க தான் மக்களுக்காக பேச போகிறாங்க. அவங்க பேசுகிறதே மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு கட் பண்ணிட்டீங்கன்னா இது எவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு, இது எவ்வளோ பெரிய பாசிச போக்கு.
ம்.
இவங்க வந்து கருத்துரிமை வந்து பேசுகிறாங்க. திட்டமிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பூனை கண்ணை மூடிக்குச்சுன்னா வந்து உலகமே இருண்டுச்சுன்னு நினைப்பாங்களாம்.
உலகமே.
அந்த மாதிரி இவங்க சட்டமன்றத்தில் லைவ் கட் பண்ணிட்டா திமுக மேலே வந்து இருக்கக்கூடிய பழிகளோ சுமைகளோ வந்து யாரும் மக்களுக்கெல்லாம் அவன் அவன் செல்ஃபோனில் ஒரு நிமிஷம் தெரியுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது இது வரைக்கும் தெரியுது.
ம்.
அவ்வளோ வேகமாக விஞ்ஞானம் போயிட்டு இருக்கும்போது இவங்க இது போன்ற யுக்தியை பயன்படுத்தி அவள் தான் எதிர்கட்சியுடைய குரல்களை ரசிக்கலாம்னு நினச்சா அது அவ்வளோ பெருசாக டிஃபெக்ட் ஆகாது. ரெண்டாவது வந்து இவங்க பண்ணக்கூடியது ஒரு பாசிச போக்கு தான். நீங்கள் ஒரு கருத்துரிமையினுடைய குரல் வலையை அளிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி லைவ் கட் பண்ணுறதுலாம்.
ம்.
இப்போ இதே வந்து வேற ஒரு இப்போ அதிமுக பண்ணிச்சுன்னா திமுக சும்மா இருந்திருப்பாங்களா? பாத்திரங்களா, பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் பாத்திரங்களா, மக்களுடைய இது பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு எங்க திமுக போல ஒரு சிறந்த எதிர்கட்சி யாருமே கிடையாதுங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, தமிழக மக்களுக்கு திமுகவை எதிர்கட்சியாக வைத்திருப்பது தமிழ்நாட்டிற்கு நல்லது. நான் விரும்புறேன் அப்படிதான். ஏன்னா சூப்பராக எதிர்கட்சி நல்லா பண்ணுவாங்க அவங்க.
ம்.
நீட்டுக்காக, மது ஒழிப்பதற்காக பேனரு போஸ்டரு சூப்பர் ரெடி பண்ணுவாங்க. மோடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா கருப்பு பலூன் விடுவாங்க. அவரே வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து பிரதமர் ஆகிட்டு வந்தாருன்னா வெள்ளை கூட இருப்பாங்க. மோர் தென் அப்படி எதிர்நிலையிலிருந்து செயல்படுவாங்க. அப்படிப்பட்ட திமுகவை நம்ம எதிர்கட்சி வைத்திருப்பது தமிழ்நாட்டிற்கு ரொம்ப நல்லது. ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்க திமுக.
இப்போ இந்த வழக்கு வந்து கிட்னி சம்பந்தமான வழக்கு சிபிஐக்கு மாறினதுக்கு இவங்க போய் அதை வந்து சிபிஐ வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவங்க திமுக சைடு கொடுக்குறதும், டிவிகே சைடு வந்து எனக்கு எஸ்ஐடி வேண்டாம் சிபிஐ வேணும் அப்படின்னு இவங்க கேட்கறதும் என்ன மாதிரியான முரண்நிலை?
முன்னாடியே சொன்ன மாதிரி டிவிகேக்கு ஒரு ஒழுங்கான தலைமைத்துவம் கிடையாது. ஒழுங்கான மீன்ஸ் ஒரு சரியான தலைமைத்துவம் கிடையாது. அவரை நம்பி போடக்கூடிய இரண்டாம் கட்ட தலைமைத்துவம் அதுக்கு மேல இருக்குது. எங்கேயாவது ரசிகர் மன்ற தலைவரை கூட்டு வந்து பொதுச் செயலாளர் பார்த்துக்கிறீங்களா நீங்க? நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எம்ஜிஆருக்கு இந்திய அளவில் ரசிகர் மன்றம் இருந்தது, தேசிய அளவில்.
ம்.
அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் கூட்டு வந்து எம்ஜிஆர் பொதுச் செயலாளர் ஆக்கல. ஆனால் இவர் ஒரு ரசிகர் மன்ற தலைவர் கூட்டு வந்து பொதுச் செயலாளர் ஆக்குறாரு.
அந்த பொதுச் செயலர் சொல்றத அந்த இன்னொரு பொதுச் செயலர் இருக்கார் இல்லையா, ஆதவர்ஜுனா, அந்த பொதுச் செயலர் மதிக்க மாட்டாரு.
ம்.
அந்த பொதுச் செயலர் பேசுறதை இன்னொரு பொதுச் செயலர், துணை பொதுச் செயலர், இணை பொதுச் செயலராக இருக்கிற நிர்மல்குமார் அவரு மதிக்க மாட்டாரு. இப்போ நான் 3 பேருக்கு போட்டு யாரா 3 பேர் பிரஸ் மீட் கொடுக்குறது சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ஒரு 2 நிமிஷம் மைக் நீட்டி பேசுங்க, பேச கண்டென்ட் இருக்காது அவர்கிட்ட, தெரியல. தளபதி வாழ்க படம் எடுத்து காமிச்சிட்டு போயிடுவாரு.
ஆமா.
தெரியாது, அவரே சொல்றாரு, நான் எனக்கு அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க, என்ன எங்க கேட்டுன்னு இருக்கீங்க, எதா தளபதி கிட்ட கேளுங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு ஒழுங்கான முடிவு வந்து எடுக்க தெரியாது. அஜித்குமாருடைய வழக்குல சிபிஐ எதிர்க்கு, அங்கேயும் தப்பு யார் மேல, அடிச்சு கொன்னது யாரு, போலீஸ்.
ம். போலீஸ்.
அங்க சிபிஐ எதிர்க்கு, எஸ்ஐடி போதும்.
ம்.
இங்க நீங்க பழி சுமத்துறது யார் மேல, போலீஸ் மேல.
போலீஸ்.
நீங்க என்ன பண்றீங்க, ஆஹா எஸ்ஐடி அதெல்லாம் வேணாம், சிபிஐ தான் வேணும்னு சொல்றீங்க.
ம்.
அப்போ இது வந்து ஒரு குழப்பமும் குளறுபடியும் ஒரு சரியில்லாத தலைமைத்துவம் நிறைந்த ஒரு கட்சி. நீங்க இந்த பக்கம் திமுக வந்தீங்கன்னா, திமுக வந்து சிபிஐ எதிர்த்து போகக்கூடிய எல்லா வழக்குலையுமே செம்மட்டி அடி. அண்ட் ஆம்ஸ்ட்ராங்கோட வழக்குல என்ன ஆச்சு, சிபிஐ தான் விசாரணைக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி கரூர் வழக்கு சிபிஐ தான். இங்க கிட்னி முறைகேடு போனீங்க, அதுக்கும் உங்களுக்கு பேக் ஃபேரு. இந்த அதாவது ஒரு வழக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுகவோ அதிமுகவோ ஒரு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை திறனற்று இருக்கு, அவங்க விசாரணை பண்றது சரியில்லை, அதனால சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னா அது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அசிங்கம். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அதிகாரிகள் தான் இவங்க பண்ணக்கூடிய அந்த, ஏன்னா இவங்க காவல்துறை என்பது ஒரு தனியான அதிகாரம் பொருந்திய அமைப்பா இருந்தாலுமே கூட எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சிக்கு சாதகமா இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க.
ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில வந்து இது வரைக்கும் வழக்கு விசாரணையில இது வந்து ஒரு முன்விரோதம், இது வந்து ஒரு பழிக்கு பழி, இது அந்த கொலைக்கு இந்த கொலை தான் சொன்னாங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும் பல சமூக செயற்பாட்டாளர்கள், குறிப்பா ரஞ்சித் போன்றவர்கள் எழுப்பிய எந்த கேள்விகளுக்குமே உகந்த வகையில பார்த்தீங்கன்னா விசாரணை தொடங்கல. இது அரசியல் ரீதியான படுகொலையா, இல்ல சாதி ரீதியான படுகொலையா, இல்ல முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பண்பாட்டு அளவில் பௌத்த மதத்தை மாற்றுறது அந்த மாதிரி விஷயங்களை பண்ண, அப்போ ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்டிருக்கா, இந்த மாதிரி எதுவுமே நீ விசாரிக்கல.
ம்.
நீ என்ன பண்ணிட்ட, அவன் பேரு ரவுடி பேரு, அவன் இருக்கிற எல்லா ரவுடி சேர்த்து ஒரு லிஸ்ட் தயாரிச்சு இதான காரணம்னு சொல்ல வர. அப்போ இதுல திருப்தி இல்லாம தான், விசாரணை திருப்தி இல்லாம தான் உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு வந்து மாத்துறாங்க. அப்புறம் அப்பீல், நீங்க ஏன் அப்பீல் போறீங்க? ஏங்க உங்க மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்கக்கூடாது. நீங்க யாரை காப்பாத்துக்கு அப்பீல் போறீங்க? என்ன உங்களுக்கு என்ன காரணம்?
ம்.
உங்க மேல அன்னைக்கு அம்மையார் மாயாவதி அவர்கள் வரும்போது என்ன சொன்னாங்க, இதுல இந்த ஆளும் அரசு சம்பந்தம் இல்லை அப்படின்னா இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொன்னாங்க. இவங்க பண்ணிருக்கக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகையில அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட குடும்பத்திற்கும் முழு திருப்தி கிடையாது, உயர்நீதிமன்றத்துக்கும் திருப்தி கிடையாது.
ம்.
நீங்க சரியா பண்ணலன்றதால சிபிஐக்கு மாத்திருக்காங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க கிட்னி திருட்டுன்னு சொன்னீங்கன்னா வாயில போட்டுக்கணும், கிட்னி திருட்டு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும். ஏன்னா கிட்னி திருடுன்றது அது போய் திருன்னு வந்துருது தான், அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
அமைச்சர் சொல்ற பிறகு தான் நான் சும்மா சொல்ல, நான் கிட்னி முறைகேடுன்னு சொல்லிட்டு சொல்லணுமா?
ம்.
அப்போ அந்த கிட்னி முறைகேடுல என்ன பண்றீங்க, உங்க கட்சியை சார்ந்த ஒருத்தர் பேர் குறிப்பிட்டு சொல்றாங்க, அந்த நபரை விசாரணை பண்ணீங்களா, கைது பண்ணீங்களா? கிடையாது. நாங்க 2 புரோக்கரை கைது பண்ணோம். புரோக்கரை கைது பண்ற உங்களுக்கு புரோக்கருடைய தலைவரை கைது பண்ண முடியாதா?
இவங்க பண்ணக்கூடிய எந்த குளறுபடிகளுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திமுக நபர் சார்ந்திருப்பார், சம்மந்தப்பட்டிருப்பார். அந்த நபர் கிட்ட கூட போக மாட்டாங்க. நான் சொல்வது அந்த நாம்சாவோட வழக்கு உட்பட.
ம்.
அவர் யாருன்றது பல பேருக்கும் தெரியும்.
ம்.
இது வரைக்கும் விசாரணை வழக்குள்ளும் வரமாட்டார்.
இப்போ நான் அதிமுகவே கேட்கிறேனே, இப்போ இந்த மாதிரியான கருத்து விவாதங்கள் நடக்கும்போது நீங்க சட்டசபையிலேருந்து வெளிநடப்பு செய்யறது வந்து சரியா?
சட்டசபையில வெளிநடப்பு ஏன் செய்யறாங்கன்னா, இவங்களுக்கான பிரதிநிதித்துவம் அங்கே கிடைக்கிறது கிடையாது.
ம்.
சபாநாயகர் அதை வழி நடத்தணும். அவரு திமுக காரா மாறிட்டா எப்படி சட்டசபையில வந்து இவங்க பேசுறதுக்கான நேரத்தை கொடுப்பாரு? அவரு நேரத்தை கொடுக்கறது கிடையாது.
ம்.
எங்க உதாசனப்படுத்தக்கூடிய இடத்துல ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்? ரெண்டாவது, சட்டசபை என்னவா இருக்குது? திமுக நடத்தக்கூடிய திமுக ஆளுங்கட்சியாக சட்டசபை இவங்க புகழை பாடக்கூடியதாகவும், எதிர்கட்சி பண்றதெல்லாம் தப்பு, எதனா தவறு நடந்தா அதுக்கு இவன் தான் சதிகாரன்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்குது.
ம்.
இந்த சட்டசபைக்குள்ள யார் உட்கார முடியும்? நீங்க சட்டசபைக்குள்ள உட்காரணும்னா நீங்க வந்து எதிர்கட்சிக்கும் உரிய நேரத்தை நீங்க கொடுக்கணும், எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க மதிக்கணும். ஸோ அப்போ ஏங்க மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஏன் சொல்றீங்க? உங்க மாண்பு நீங்க காப்பாத்துறீங்களா? அவரு கிண்டல் பண்றாரு, என்ன ரத்த கொதிப்பான்னு கேட்கிறாரு அவரு. இப்படிப்பட்ட நபர் வந்து நடத்தக்கூடிய சட்டசபையில யார் இருப்பாங்க? வெளிநடப்பு தான் செய்வாங்க அவங்க.
இப்போ சிபிஐ வழக்கு அப்படிங்கும்போது நம்ம தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாமே நிறைய வழக்குகள் இருக்கு. ஆனா இது வரைக்கும் எதுக்குமே தீர்வு வர்றதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ இந்த வழக்குல கரூர் இந்த வழக்குல வந்து நீதி கிடைச்சிரும் அப்படின்றத எப்படி நம்ப முடியும்?
நீங்க ஒரு அமைப்பை வந்து நம்பணும் முதல்ல. எப்படி நம்பணும் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்றது? இப்போ நீங்க வேங்கைவயல் இஷ்யூ எடுத்துங்க.
ம்.
தமிழ்நாட்டுடைய சிபிசிஐடி விசாரிச்சாங்க. என்ன பண்ணாங்க? பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த ஆளுங்கட்சி கூட்டணியில தான் நான் திரும்ப இருக்காரு. அவர் என்ன சொன்னார்? வழக்கு சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொன்னார். ஏன் அவருக்கு தெரியாதா சிபிஐ வந்து ஆளுங்கட்சியோட கைப்பாவையா இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாதா?
ம்.
நீங்க குறைந்தபட்ச நீதி இங்கே கிடைக்கலன்னு இன்னொரு இடத்துக்கு தான் போக முடியும். நம்ம அதிகபட்சமாக என்ன பண்ண முடியும்? சிபிஐ உடைய வாதத்தையும் அவங்க எதிர்த்தரப்பு வாதத்தையும் ஒன்றா வச்சு நீதிமன்றம் முடிவு செய்ய முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் நீதிமன்றம் செய்வது எல்லாமே சரிதான் அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணலாம், நீதிபதியை விமர்சனம் பண்ணக்கூடாது. நீதிபதியுடைய தீர்ப்பை வந்து விமர்சனம் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து இப்போ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ராமர் கோயில் இஷ்யூ தீர்ப்புலேருந்து கிட்டத்தட்ட இளவரசனுடைய படுகொலையிலிருந்து நமக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
கேட்டால் அரசு தரப்புல போதிய ஆதாரம் கொடுக்கல, அரசு தரப்புல சாட்சியங்கள் நிரூபணம் பண்ணல அப்படின்னா அப்படிதான் தீர்ப்பு வரும்.
ம்.
தஷ்வந்த் விடுதலை ஆகிறான், அவன் யாரு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ அவனுக்கு உண்டான அந்த அரசு தரப்பினுடைய ஒழுங்கான எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியது அரசு தரப்பு. நீங்க தவறிட்டீங்க, அவன் வெளியாயிட்டான். இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? அவனை போய் குற்றவாளின்னு சொல்ல முடியுமா? அவன் குற்றவாளி இல்லை இன்னைக்கு.
ம்.
அவன் வந்து தூக்கு தண்டனை தப்பிக்கப்பட்டிருக்கான். அப்போ வந்து இப்போ அரசு தரப்பு ஒரு பக்கம் விசாரணை வந்து ஒழுங்கா பண்ணணும். அது சிபிஐ கொடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய காவல்துறை கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு புலன் விசாரணை ஒழுங்கா இல்லை, ஆதாரங்கள் ஒழுங்கா இல்லைன்னா நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்புகள் இப்படிதான் இருக்கும். அப்போ நீதிமன்ற தீர்ப்பை மட்டுமே விமர்சனம் பண்றது நம்ம எப்படி ஏற்புடையதா இருக்கும்? நம்ம நம்புவோம், ஒரு ஒழுங்கான விசாரணை தான் நடக்கும்ன்றதை நம்புவோம். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பார்க்க முடியும்.
பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.